ஏன் சொல்ல வைக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க சொல்ல வைக்கலாம். எல்லாமே ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. அதுக்காக நான் உடனே என்ன சில பேர் கேட்டாங்க, நீங்க வந்து அப்போ எதுனாலும் நாங்க திருத்தி வாழ்வதுதான் வாழ்க்கையா? அப்போ அவரை திருத்த தான் நாங்க வந்தோமா? இல்லதான், அது உங்க வாழ்க்கை கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வாழ்க்கையை திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடியலையா அந்த குழந்தைங்களை வச்சுட்டு நீங்க தனிச்சு வாழுங்க. நீங்க அந்த குழந்தைங்களை உங்களுக்கு அந்த வாழ்க்கை ஒத்து வரலன்னா நீங்க அவங்க ரெண்டு பேருமே விவாகரத்து பெற்று பிரிஞ்சிருக்கலாம். பிரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த குழந்தைங்களை அவங்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம். அதுக்காக அவங்க ஓடி இருக்கலாம். அதுதான் தேடல், அதுதான் உண்மையான தேடல். இவர் கேட்கல, கணவர் கேட்கலன்றதுக்காக இன்னொரு வாழ்க்கையை தேடுறது அது நல்ல உண்மையான தேடலே கிடையாது அது. ஏன்னா உங்களுக்கு இங்க கிடைக்காத ஒரு இன்பம், இங்க கிடைக்காத உங்களுடைய திருப்தி உங்களுக்கு எப்படி அங்க கிடைக்கும் நீங்க எப்படி நம்புறீங்க? 15 ஆண்டு கால் நமக்கு தெரிஞ்சு ஒரு 12 to 15 years அந்த அம்மா இந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். உங்களுக்கு இங்கேயே கிடைக்கல, உங்களுக்கு வெளியில கிடைக்கும்னு நீங்க எப்படி எதிர்பார்த்து போறீங்க? எந்த தைரியத்துல போறீங்க? எந்த நம்பிக்கையில போறீங்க?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.